வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோம் டூர் வீடியோல மொத்த தோட்டத்தை சுத்தி காட்டிருக்கோம். மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி வணக்கம் உங்க ஃபேமிலி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அழுத்தி வச்சுக்கோங்க. சார் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா ஹோம் டூர் வீடியோஸ் போடுங்க, ஹோம் டூர் வீடியோஸ் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல வந்து பாத்தீங்கன்னா ஹோம் டூர் வீடியோஸ் போட்டிருந்தோம். அது ஷார்ட்ஸா போட்டிருந்தோம். அக்கா ஷார்ட்ஸ் வேண்டாம், எங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுங்க, ஃபுல் வீடியோ நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்காகவே நீங்க கேட்ட மாதிரியே வந்து home tour video full videos நாங்க போட போறோம். அங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம வந்து ஃபுல் தோட்டத்தை பார்க்க போறோம். இங்கிட்டு சந்து இருக்கு, அங்கிட்டு சந்து இருக்கு. இதுல போனா நம்ம தோட்டத்துக்கு போயிடலாம், இங்கிட்டு வந்தா தோட்டத்துக்கு போயிடலாம். ரெண்டு வழி இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி பாத்துட்டீங்க அப்படின்னா அழகா ஊட்டி ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இதுதான் முன்னாடி. இப்ப இந்த பக்கம் போலாம்.
இந்த பக்கம் போ.
ம் போலாமா?
ஆ,
இங்க பாருங்க, பாதை வந்து குறுங்கலா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது அழகா இருக்கும், நீளமா இருக்கும் பாதை. ரெண்டு பக்கம் வழி இருக்கு. இந்த சைடும் போய்க்கலாம், நான் சொன்னேன் அங்கிட்டும் போய்க்கலாம். வாங்க.
வாசல்ல இருந்து பாரு முப்பத்தஞ்சு அடி தூரம், அப்படியே ஒல்லியா அப்படியே குறுகலான பாதையிலேயே வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆ
ஆ சரி சரி சரி, போ போ தோட்டத்துக்கு போ.
இந்த வீடியோல மொத்த தோட்டத்தையும் பாத்துடலாமா?
ஆ ஆமா, கனகாமரம் தான்.
மாமா, இது கனகாம்பரம் பூ தானே?
உன் ஷால் கலர்லேயே இருக்குதா?
இந்த ஒரே செடியில இத்தனை பூ பூத்திருக்கு. எத்தனை செடி இருக்கு?
மொத்தமே மூணு செடி தான் இருக்கு. மட்டும் தான் நிறைய பூ இருக்குது. ஆ இதையுமே எடுத்துடலாம் தான் நினைச்சோம்.
அப்படியா?
பட் போற பாதையில இருக்கே எடுக்கலாமா நினைச்சோம். பட் நிறைய பூத்திருக்கா, எடுக்கிறதுக்கு மனசு இல்லை.
ரேட் இங்க எவ்வளவு ஒரு கிலோ?
கனகாமரம் வந்து இங்கெல்லாம் இல்லை, சந்தையில வந்து கனகாமரம் ஒரு கிலோ எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இருக்கும்.
என்னமோ இது அரை கிலோ கூட வருமே.
இங்க பாரு, இந்த செடியில இருக்கிற பூ ஒரு இருபது கிராம் கூட வராது. ஏன்னா கனகாமரம் வந்து ரொம்பவே வெயிட்லெஸ். ஆனா ஒரு கிலோ அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு சாக்கு சாக்குல பாதி சாக்கு போட்டு அமுக்குனாதான் ஒரு கிலோ வரும்.
ஆனா இது விரும்பி வைக்கிறவங்க இருக்காங்கல்ல மாமா.
ஆமா, கனகாமரம் நிறைய பேருக்கு பிடிக்கும், விரும்பி வைப்பாங்க. சரி, அடுத்த மரம் பார்க்கலாமா?
இதுல விதை இருக்கு மாமா, நட்டுறலாம்.
ஆ, விதை இருக்கு, நடலாம். நான் உனக்கு க்ரோ பேக் வச்சு வளர்த்து வளர்ப்போம், சரியா?
சரி. மாமா பாரு, முருங்கை மரம் துளுத்துருச்சு, கொத்து கொத்து துளுச்சிருக்கு மாமா.
என்ன தழுத்துருச்சா? ஃபுல்லா தழுத்துருச்சா? நீ என்ன சொன்ன ஃபர்ஸ்ட்?
ஆமா
நான் முருங்கை மரத்தை வெட்டும் போது, ஆ முருங்கை மரத்தை வெட்டாத அவ்வளோதான் தழுக்காது, வாடி போயிரும்ல.
ஆமா,
பார்த்தியா எவ்வளோ தழுத்துருக்குன்னு? முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வேறு உள்ள நிறைய ஃபார்ம் ஆயிருந்தாலே போதும், வேகமாக தழுத்து வந்து இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஹைட்டா வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். தெரியுதா? முருங்கை மரம்,
முருங்கை மரத்துல வந்து நிறைய சத்தெல்லாம் இருக்கு மாமா. முருங்கை கீரை, முருங்கை பூ.
முருங்கை மரத்துல சத்து இல்லை, முருங்கை இலை பூ இதெல்லாம் சத்து இருக்குது.
ஐயோ ரொம்ப பேசுற மாமா.
ஆ
ஆஹா, இங்க பாரு மாமா, எலுமிச்சை பழம்.
அப்படியே எலுமிச்சம்பழம் கொத்து கொத்தா காய்ச்சிட்டு இருக்கா எலுமிச்சம்பழம்.
ஏ மாமா, இது உனக்கு ஓவரா இல்ல? இது நான் சண்டை போட்டங்காட்டி இந்த மரத்தை விட்டு வச்சிருக்கல, இதே நீ வெட்டி வச்சிருப்ப. இதுல கொத்து கொத்த காய்ச்சிருக்கணும்னு சொல்றியோ?
ஆமா சரி, மரம் நீ நல்லா பாரு, இங்க பாரு, இங்க இருந்து நேரா மேலே வளர்ந்தாதான் நல்லா இருக்கும். சைடுல போய் நடக்கிறதுக்கு பாதையை அடைச்சிக்கிட்டு இருக்குது, முள்ளு வேற நிறைய இருக்குது.
அது நீ வெட்டுறேன்னு சொல்லி பிடிவாத்துல இருந்த நான் வேண்டான்னு சொல்லி இந்த ஒரு மரத்தை விட்டு வச்சிருக்க. லெமன்
வெட்டு வச்சிருக்க, பட் நிமிர மாட்டேங்குதே, சாஞ்செல்லாம் இருக்குது.
ஜூஸ் போட்டுக்கலாம், லெமன் சாதம் செஞ்சுக்கலாம்.
ஆ அம்மா வந்து நிறைய எலுமிச்சம் உள்ள பறிச்சு வச்சிருக்காங்க, உனக்கு தேவைன்னா வாங்கிக்க, சரியா? இங்க பாத்தியா, இங்க வந்து குப்பை கிடங்கு இருக்குது ஃபுல்லா.
ஆ சரி. ஆ
பட் இங்க வந்து நிறைய மரத்தை வெட்டி போட்டதுனால குமிஞ்சு கிடக்குது. தோட்டத்தை சீரமைச்சோம்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், சரியா?
மருதாணி திருத்து இருக்கு மாமா.
மருதாணியா?
ஆமா,
மருதாணி தழுத்துருக்கா? செவ்வரளி, செவ்வரளி இருக்குது.
ஓ சாமிக்கு வைப்பாங்க மாமா.
ஆமா ஆமா.
இங்க பாரு, லவர்ஸ் உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
லவ்வர்ஸ் உட்காந்துருக்காங்களா?
ஆமா, அங்க பாரு,
ஏ இது என்ன பீச்சா பார்க்கா? லவ்வர்ஸ் உட்காந்துருக்கிறதுக்கு எங்க உட்காந்துருக்காங்க?
அங்க பாரு, நீ பாரு, அங்க பாரு.
இது லவ்வர்ஸா உனக்கு?
ஆமா,
ரெண்டு காக்கா உட்காந்துருக்குப்பா.
இளம் ஜோடிகள் மாமா, லவ்வர்ஸ்.
ஆ பாரு ஷீலா, சீத்தாப்பழ மரமா?
ஆமா,
இதில் வந்து ஒரு ரவுண்டு பழுத்து முடிச்சிருச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சின்ன பிஞ்சு காயாக இருக்குது. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மாதமாவது ஆகும் எல்லாமே பருத்து பழுக்கிறதுக்கு.
ஒரு மாசம் கழிச்சு நிறைய விட்டுருல மாமா.
ஆமாம் ஆமாம். அடுத்த மரம் பார்க்கலாமா?
ஆ
சரி சரி. இங்கே பாரு, இது வந்து ஒரு நாட்டு மாமரம். சரியா? அதனால ஆ இங்கே பாரு, இது வந்து ஒரு நாட்டு மாமரம்.
இதா?
அதனால வந்து இது இங்கே வச்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது.
ஆ
ஆனாலும் இது வந்து பூவும் பூக்குள்ள காயும் காய்க்கல. ஹைபிரிட் வச்சோம்னா சீக்கிரமாக காய்க்கும்.
அது போக வந்து இங்க நெல்லிக்காய் மரம்லாம் இருக்கும் போல மாமா.
நெல்லிக்காய் மரம். இந்த மரத்தை வீட்டில் எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. பட் ஆனால் இது எவ்வளோ நேரத்தை நிழலாக்கிட்டு இருக்கு பார்த்தியா?
ம்
நிழலே இல்லாமல் இருந்தால் மொட்டை வெயிலாக இருக்கும்ல, அதனால அதை எடுத்துட்டோம்.
ஆமா.
அப்புறம் வாழையை பாரு, வாழை வச்சுருக்கோம். பட் ஆனால் அது எல்லாமே வந்து இங்கே நெருப்பு நெருப்பு வைக்கும்போது எல்லாமே கருகி போச்சு.
ம்
அதனால வந்து வாழையை எடுத்துருவோம். வாழையை எடுத்துகிட்டு புதுசாக தான் வைப்போம். சரியா?
என்ன பாதி வெட்டிட்டியே மாமா.
தென்னை மரம் எடுத்ததுக்கு எவ்வளோ சண்டை போட்ட. இங்கே பாரு, இந்த மரம் வந்து நேராக போய் அந்த பக்கமாக வளைஞ்சிருந்தது. மட்டை விழுந்தாலும் சரி, குறும்பை விழுந்தாலும் சரி, பாலை விழுந்தாலும் சரி, அடுத்த வீட்டில் தான் விழும். அப்போ தொல்லையாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் அந்த மரத்தை எடுத்தது காரணம்.
ஆமா,
அந்த கிணத்துல தண்ணி கிடையாது, ஹைட் வேற ரொம்ப கம்மி, ஸ்லிப்பாகி உள்ளே விழுந்துருவேன்.
அங்க பாரு மாமா, வாழைப்பழம் கருகி போச்சு.
வாழைப்பழம் கருகலை, அது காய் தான் காய்ச்சிருந்தது. என்னாச்சுன்னா கீழே வந்து நெருப்பு போட்டதில் வந்து கொஞ்சம் அதிகமாக நெருப்பு பிடிச்சி அது ஃபுல்லாக வந்து நெருப்பு பட்டுருச்சு.
ஆ
அதனால அது வீணாக போச்சு.
அடுத்தது பாப்போமா?
இங்கே வா, இங்கே அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போகாத, இங்கே வா, நான் இங்கேருந்து காட்டுறேன். இங்கே ஒரு இங்கே ஒரு மாமரம் இருக்குது. அதுவுமே வச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்பருத்தி இருக்குது, ரெண்டு செம்பருத்தி மரம் இருக்குது.
ஆமா
செம்பருத்தி டீ உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதனால அந்த மரத்தை ரெண்டையும் விட்டுட்டேன்.
ஆமா, செம்பருத்தி பூ பிடிக்கும். சப்போட்டா நிறைய காய் விட்டுருந்தது, எல்லாத்தையும் வெட்டிட்டியே.
நான் வெட்டலை. இங்கே இருக்கிற தென்னை மரம் வந்து விழும்போது அது விழுந்து கொப்பு பூரா ஒடிஞ்சு போச்சு. இருபது இருபத்தஞ்சு மரம் வைக்க போகிறோம். சரியா? வீடு ஃபுல்லாக நல்லா நிழல் இருக்க மாதிரி, அழகாக நல்லா பலன் தர்ற மாதிரி நிறைய மரம் தோட்டத்தில் வைக்க போகிறோம்.
இது வந்து செம்மண். இந்த தோட்டத்துல வந்து என்னென்ன மரங்கள் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காம இந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் கண்டிப்பா நாங்க எதிர்பார்ப்போம்.
ஒரு மரம் உடஞ்ச உடனே ஃபுல்லாகவே இந்த பக்கம் போகலாமே வெயில் ஆயிடுச்சு.
அங்க மாமா மரம் விழுது, ஸ்டெப் உடஞ்சிருச்சு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம்மா. இங்கே இருக்கிற ஒரு மரம் இருந்துச்சுல்ல, அந்த மரம் வந்து விழுந்ததுனால வந்து அந்த ஸ்டெப்பில் உள்ள இதெல்லாம் உடஞ்சி போச்சு.
ஆமா, என்னடா தோட்டம் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்புறம் தான் நாங்க வந்து க்ளீன் பண்ணி சீரமைச்சு ஒவ்வொரு மரம்லாம் செடியெல்லாம் நட போறோம். அதுக்கப்புறம் தோட்டத்தை பாருங்கன்னா வேற லெவல்ல இருக்க போகுது. நெல்லிக்காய் மரமும் சீதா மரம் தான் நிழல் கொடுக்குது மாமா இங்க.
ஆமாம், இது எதுக்காக இதுவுமே நிழல் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா, இங்கே அம்மா வந்து உட்காந்து பாத்திரம் கழுவுவாங்க. அங்கே பாருங்க, அந்த இடத்துல வெயில் பயங்கரமாக அடிக்கும், பாத்திரம் கழுவுறாங்க. இங்கே பாத்திரம் கழுவுவாங்க, தண்ணி வந்து அந்த பக்கம் அப்படியே போய்க்கும்.
ம் எல்லாமே நல்லா இருக்கு.
சரியா?
இந்த வீடியோ நீங்க தோட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
சரியா மாமா? இதுல ஒண்ணு செய்வாங்க தெரியுமா?
ஆ என்ன?
இதுல தொடப்பம் செய்வாங்க.
ஆ தொடப்பமா?
தொடப்பம். ஆமா
ஓ, இதுலேருந்து குச்சி எடுத்து நார் எடுத்து தொடப்பம் செய்வாங்களா?
ஆமா, தொடப்பம் செய்வாங்க. ஹாஸ்டல்ல படிக்கும் போது சனி லீவ் விட்டுருவாங்க.
ஆ ஆ
அப்ப எங்களுக்கு இது மாதிரி மட்டை கொடுத்துருவாங்க, நாங்க உட்காந்து செஞ்சு வச்சுக்கணும். அப்ப அதை கூட்டுறதுக்கு பின்னாடி அதை யூஸ் பண்ணிக்கணும் அதைய.
ஆ அப்படியா?
ஆமா,
அப்போவே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ ஹாஸ்டல் நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்கல்ல மாமா, அதனால இதை
ஆமாம். அதான் இது குட்டி பீஸ் இல்லை, அதனால தான் போட்டு போயிட்டாங்க.
பாருங்க, இதுதான் வந்து மரம் வெட்டும் போது வந்து ஒரு இது விழுந்து அதனால கொப்பு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சா? ஆ சரி சரி சரி.
இது ஃபுல்லாக மண் இருக்குது. இந்த மண்ணெல்லாம் அள்ளிடுவாங்க. அள்ளி தோட்டத்தில் வந்து சுத்தம் பண்ணி இதெல்லாம் அள்ளி இதெல்லாம் அள்ளிட்டு ஒரு தோட்டத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் தோட்டம்.
தோட்டத்தெல்லாம் நல்லா சீரமைச்சிருவாங்க. வா பாப்பா என்னாச்சுன்னு பாப்போம்.
இந்த வீடியோ வந்து
இப்போ பாருங்க, இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது வந்து வியூ வந்து மரத்தெல்லாம் வெட்டி போட்டுருக்கிறது நல்லா இல்லை. பட் ஆனால் இதை வந்து சீக்கிரமாக சீரமைச்சிருவோம். சீரமைச்சு சூப்பராக ஆக்கிடுவோம்.
சரி மக்களே, இந்த வீடியோ நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா தோட்டத்தை மட்டும் உங்களுக்கு நான் காட்டிருப்பேன். அடுத்த ஹோம் டூர் வீடியோஸ்ல இருந்து வீடியோ ஃபுல்லா நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ பாப்பா தூங்கிட்டு இருக்கு. வரட்டா? பாய்.